அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவதாக ஜாபிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹுமா அறிவிக்கக்கூடிய செய்தி திர்மிதி என்ற கிதாபிலே பதிவு செய்யப்படுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யதுஹுலு ஃபுகராஉல் முஸ்லிமீன அல் ஜன்னா கபல அக்னியாயிஹிம் பி அர்பஈன ஹரீஃபன். செல்வந்தர்கள், முஸ்லிம்களில் உள்ள செல்வந்தர்கள் சுவர்க்கம் செல்வதற்கு முன்னால் 40 ஆண்டுகளுக்கு முன்பே ஏழைகள் சுவர்க்கத்திற்குள்ளால் நுழைந்து விடுவார்கள். அதாவது ஏழைகள் சுவர்க்கத்திற்குள்ளால் நுழைந்து 40 ஆண்டுகளுக்கு பின்புதான் செல்வந்தர்கள் சுவர்க்கத்திற்குள்ளால் நுழைவார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸிலே குறிப்பிடுகிறார்கள். ஏன் 40 ஆண்டுகள் கழித்து செல்வந்தர்கள் சுவர்க்கத்திற்குள்ளால் நுழைய வேண்டும் அப்படின்னா, அவர்களுக்கு விசாரணை சற்று கடினமாக இருக்கும். செல்வந்தர்களிடம் இந்த பணத்தை எவ்வாறு நீங்கள் சம்பாதித்தீர்கள், அதற்கு பதில் சொல்லியாக வேண்டும். எந்த வழியிலே நீங்கள் செலவு செய்தீர்கள், அதற்கும் அவர்கள் பதில் சொல்லியாக வேண்டும். சம்பாதிக்கின்ற வழியும் ஆகுமாக்கப்பட்ட வழியாக இருக்க வேண்டும். செலவு செய்த வழியும் ஆகுமாக்கப்பட்ட வழியாக இருக்க வேண்டும். சம்பாதிக்கின்ற பாதை ஹலாலாக இருந்து கொண்டு செலவு செய்கின்ற பாதை ஹராமாக இருந்தால் அவர்கள் தப்பிக்க முடியாது. ஹராமான முறையிலே சம்பாதித்து ஹலாலான வழியிலே செலவு செய்தால் அவர்களும் தப்பிக்க முடியாது. உதாரணத்திற்கு சொல்வதாக இருந்தால், லாட்ரி, அதில் விழுந்த காசை கொண்டு ஹஜ்ஜிக்கு செல்லலாமா? ஏழை எளியோருக்கு உதவி செய்யலாமா? பள்ளிவாசலை கட்டி கொடுக்கலாமா? வட்டி காசு, லஞ்சம் வாங்கிய பணம், திருடிய பணம், அபகரித்த பணம், கொள்ளையடித்த பணம், இவைகளை கொண்டு ஹஜ்ஜி செய்தாலோ உம்ரா செய்தாலோ ஒரு பள்ளிவாசலை கட்டி கொடுத்தாலோ ஏழை எளியோருக்கு உதவி செய்தாலோ அந்த நன்மையை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளவே மாட்டான். ஏன்னா அது தடை செய்யப்பட்ட பணம், அசுத்தமான பணம். லஞ்சம் வாங்கி அந்த லஞ்சம் வாங்கக்கூடிய பணம் சுத்தமான பணமா? கிடையாது, அசுத்தமான பணம். வட்டி அசுத்தமான பணம்.
அப்போ வருகின்ற பாதையும் ஹலாலாக இருக்க வேண்டும். ஒருவர் ஹலாலான முறையிலே, மார்க்கம் அனுமதித்த முறையிலே சம்பாத்தியம் செய்கின்றார். ஆனால் எப்படி செலவு செய்கின்றார்? மதுபானம் அருந்துகின்றார், விபச்சாரம் செய்கின்றார், அதற்கு அந்த பணத்தை செலவு செய்கின்றார். அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானா? இவரும் மறுமை நாள் ஆகிரத்திலே பதில் சொல்ல வேண்டும். அப்போ வருகின்ற பாதையும் ஹலாலாக இருக்க வேண்டும், செலவு செய்யப்படுகின்ற பாதையும் ஹலாலாக இருக்க வேண்டும். இன்றைக்கு திருமணத்தின் பெயரால் எவ்வளவோ செலவு செய்யப்படுகிறது. அனாச்சாரங்கள் மூலமாக அந்த பணங்கள் வீண்வரையம் செய்யப்படுகிறது. சாப்பாட்டிற்கும் ஆடைகளுக்கும் வாகனங்களுக்கும் வீண்விரயமாக அந்த பணங்கள் வாரி இறைக்கப்படுகிறது. இருக்கிறது என்பதற்காக வேண்டி தவறான பாதையிலே செலவு செய்தால் இவர்களும் மறுமை நாள் ஆகிரத்திலே அல்லாஹ்விடத்தில் பதில் சொல்லி ஆக வேண்டும். எனவேதான் ஏழைகளை விட செல்வந்தர்கள் 40 ஆண்டுகள் கழித்து சுவன வாழ்வை பெற்றுக்கொள்வார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அல்லாஹ் பரிசுத்தமானவன். பரிசுத்தமான முறையிலே சம்பாதிக்கப்பட்ட பணத்தை மட்டும்தான் அவன் ஏற்றுக்கொள்வான். திருடப்பட்ட பணத்திலே ஜக்காத்தை கொடுத்தால், தான தர்மங்கள் செய்தால், பள்ளிவாசலை கட்டி கொடுத்தால், மருத்துவ உதவி செய்தால் நன்மை நிச்சயமாக கிடையவே கிடையாது. அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அவன் பரிசுத்தமானவனாக இருப்பதை போன்று பரிசுத்தமானவற்றை மட்டும்தான் ஏற்றுக்கொள்வான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். ஆகுமாக்கப்பட்ட வழியிலே சம்பாதிப்போம், நல்வழியிலே செலவு செய்வோம், ஏழைகளை போன்று சீக்கிரமாக சுவர்க்கத்திற்குள்ளால் நுழைவோம். அல்லாஹ் அந்த பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.